Praise Lord. யாரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு ஆசீர்வாதமான செய்தியை நீங்கள் கேட்க போறீங்க. Today is the prophetic word, something different. Okay, கேட்கலாமா? யாத்திராகமம் 15:12, Exodus chapter 15 verse 12. நீர் உமது வலதுகரத்தை நீட்டினீர், பூமி அவர்களை விழுங்கி போட்டது. வலதுகரத்தை நீட்டு, வேற ஒன்றும் கேட்கல. ஏசப்பா, ஏசப்பா, உங்க வலதுகரத்தை நீட்டுங்கப்பா. உங்களோட வலதுகரத்தை நீட்டினாலே போதும்பா. உங்களோட வலதுகரத்தை மட்டும் நீட்டுங்கப்பா. பூமி சத்துருக்களை விழுங்கி போட்டது, எகிப்தை விழுங்கி போட்டது. பாருங்களேன், இந்த பாடல் எவ்வளவு பெரிய வெளிப்பாடுகளை கொடுக்குது பாருங்க. வெளிப்பாடான பாடல். வலதுகரத்தை நீட்டும் சத்துருக்கள் விழுகிறதை நான் பார்க்கணும். வலதுகரத்தை நீட்டும் சுவாசத்தை ஊசும், நாசியும் சுவாசத்தை ஊதும், அற்புதம் நடக்கும். பாருங்கள், ஒவ்வொரு அற்புதத்தை விவரித்து சொல்கிறார் ஆண்டவர். பாருங்கள், காற்றை வீச பண்ணும், வலதுகரத்தை நீட்டும், நாசியும் சுவாசத்தை ஊதும். இதெல்லாம் சத்துருக்களுக்கு நேராய் ஆண்டவர் இவ்வளவு வேலை செஞ்சுட்டு இருக்கிறார். யாருக்கு நேராய்? எகிப்தியர்களுக்கு நேராய் வலதுகரத்தை நீட்டுகிறார். வலதுகரம் நீட்டப்படட்டும். அப்பா, யாரும் கை நீட்டி அடிச்சிடாதீங்க அண்ணா அக்கா. யாரும் கை நீட்டி நாலு வார்த்தை கேட்டுறாதீங்க. யாரும் கை நீட்டி விரல் காட்டி நீதான் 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 நீதான், ஒன்னாலதான் ஒன்னாலதான் ஒன்னாலதான். கணவன் மனைவி பார்த்து, மனைவி கணவனை பார்த்து, பிள்ளைகள் பெற்றோரை பார்த்து, பெற்றோர் பிள்ளைகளை பார்த்து. No my brother and sister, யாரையும் விரல் நீட்டி கை நீட்டாதீங்க. கர்த்தாவே, நீர் எனக்காய் கரம் நீட்டும். நான் கை கட்டி கொள்கிறேன், நீர் கரம் நீட்டும். நீர் கரம் நீட்டினால் போதும், அற்புதங்கள் தானாய் நடக்கும். நான் கை நீட்டினால் நீர் கை நீட்ட மாட்டீர். நான் கைகளை கட்டி கொண்டால் எனக்காய் கரம் நீட்டுகிற கர்த்தர் நீர் என்னோடு கூட இருக்கிறீர். எல்லாத்துக்கும் கை நீட்டிட்டு இருக்காதீங்க. அடுத்தவனையே கை நீட்டி காட்டாதீங்க. அடுத்தவனை குற்றப்படுத்தி கொண்டே இருக்கிற அந்த எண்ணம் நம்மை விட்டு மாறட்டும். வேண்டாங்க. அடுத்தவங்களை குற்றப்படுத்தி என்னங்க பண்ண போறோம்? எத்தனை நாள் தான் அடுத்தவங்களை கை நீட்டி கை நீட்டி குற்றப்படுத்தி கொண்டு உங்களை ப்ரொடெக்ட் பண்ணி கொண்டிருப்பீர்கள்? ஒரு நாள் நாம் குற்றவாளி கூண்டிலே நிற்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டு விடுவோம். I am not talking, God is speaking. உங்க மனசு வருத்தப்படுத்த நான் பேசவில்லை, வேத வசனத்திலிருந்து தான் பேசுகிறேன். இவன் தான் காரணம், அவன் தான் காரணம், அவ தான் காரணம். அன்னைக்கு அவன் அப்படி சொல்லிட்டா, அன்னைக்கு அவன் அப்படி சொன்னா, அன்னைக்கு அவன் அப்படி பண்ணிட்டா, அன்னைக்கு இவன் இப்படி பண்ணிட்டா, இவன் தான் காரணம். நான் நினைக்கிறேன் இவன் இப்படி பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன், நான் தான் நினைக்கிறேன் அவன் அப்படி தான் பண்ணியிருப்பான், அவன் தான் மூட்டி விட்டா. அடுத்தவனையே கை நீட்டி பேசிக் கொண்டிருக்கிற வாழ்க்கைக்கு விட்டு விடுங்கள். ஆண்டவரே, யாரை குறித்து பேசுவதற்கு எனக்கு தகுதி இல்லை. எனக்காய் பேசுகிறவர் நீர் ஒருவர் மட்டும்தான். எனக்காய் கை நீட்டுகிறவர், கரத்தை நீட்டும், என் காரியமாய் கரத்தை நீட்டும், என் காரியமாய் கரத்தை நீட்டும். இந்த காரியத்தை என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. என் பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, ஞானத்தால் அல்ல, என் திறமையால் அல்ல, என் உழைப்பால் அல்ல, என் சுயத்தால் அல்ல, என் ஆள் பலத்தால் அல்ல. நீர் எனக்காய் கரம் நீட்டும். சொல்வீங்களா? கர்த்தர் உனக்காய் கரம் நீட்டுவார். கரம் நீட்டி கர்த்தர் செய்கிறது உங்கள் கண்கள் பார்க்கும்படி கிருபை தருவார். வானம் திறக்கப்பட்டாயிற்று, கர்த்தருடைய கரம் அப்படியே செய்யும். இந்த வார்த்தை நீங்கள் காண்பீர்கள். இன்னைக்கு நாள் முடிகிறதுக்குள் உங்கள் கண் அற்புதத்தை பார்க்கும். Take this prophetic word. Amen, amen. God bless you.